ஏன்னா கல்யாண சமையல் சாதம்.
மாப்பிள்ளை ஸ்பெஷல்.
மாப்பிள்ளைக்கு ஸ்பெஷலாம்பா எனக்கும்.
அது பூரா அவங்க பூராவே
இது ஃபுல்லாக எனக்கே அவன் இன்னைக்கு வச்சு கிளப்போகிறான் வெடிய வெடிய. ஏன்னா இது ஏதோ ஒரு அண்டா சைஸ் இருக்குது. இவ்வளோ பெரிய என்ன இது பேர்? ஜாங்கிரியா? தேன் குழலா?
தேன் குழல்.
தேங்கொல்.
தேன் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணலாம். இல்லைன்னா வாங்க பாரு பட்டாசு கிளம்புற மாதிரி. ஆர்த்தி.
யாரு மாமியார் தான் செஞ்சு அப்படின்னா மாமியார்
ஆர்த்தின்னு சொல்லுச்சு.
ஆர்த்தி அவன் தான் தேன் குழல்னு சொன்னாங்க.
சம்மந்தமே இல்லாத.
குழல் இருக்கு, ஆனால் தேனை காணுமே.
மாமா, அது ஃபுல்லாக சாப்பிட்டா உங்களுக்கு 10,000 ரூபாய்.
ம். இதுவா?
அந்த அந்த கையில வச்சிருங்கிறது இல்ல, தட்டுல வச்சிருங்கிறது.
தட்டுலங்கிறத வச்சுங்கிறது.
இது ஃபுல்லாக சாப்பிட்டா 10,000மா பெட் கட்டிட்டாங்க.
நான் இப்ப சாப்பிட்டேன்.
வெடி வெடிய வச்சு நோக்கம் இன்னைக்கு.
உங்க ஆசைப்படுறா குடும்பம் ஓடுறா.
சாப்பாடுறாங்க வீடியோ தான் பார்த்து சாப்பிட்ணும்.
எனக்கு அவளை பார்த்தா ஒரு டைம் பயமாக்கு தெரியுமா? சத்தியமா.
ம்.
வராங்களாமா?
ஆ, வராங்களா?
மாடு பிடிச்சி பால் கற சீக்கிரம் பாட்டு பண்ணுமா?
நீ வந்து கர, நீ மாட்டுக்கார வேலை தானே?
மாட்டுக்கார வேலைனா இருந்தால் இப்போ நான் வீட்டுக்கார வேலைனா ஆகிட்டேன்.
யா.
ஆர்த்தி.
இது ஃபுல்லாக சாப்பிட்டா 10,000 ரூபா.
அது இன்னைக்கு இப்பவே சாப்பிடணும்.
ம். ஒரு நாள் டைமா?
ம்.
எப்பா ஒன்றே திகட்டுது. கல்யாண சமையல் சாதம்.